வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மொத்தம் 10 நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுறாங்க. இந்த 10 நாடாளுமன்ற தொகுதிக்கான உண்மையான கள நிலவரத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஊடகங்கள் உண்மைக்கு புறம்பா ஒரு கருத்து கணிப்பு எடுத்து அதை கருத்து திரிப்பாக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, பாமக வெற்றிக்கு உகந்ததா இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாமே திமுகவினுடைய வெற்றிக்கு உகந்ததா இருக்கக்கூடிய தொகுதிகளாக மக்கள் மத்தியில ஒரு பொய் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்குது இந்த ஊடகங்கள். இவர்களுடைய காணொலிகளும் இவர்களுடைய கருத்து கணிப்பு என்பதன் பெயர்ல கொண்டு போய் திணிக்கக்கூடிய அந்த கருத்து கணிப்புகளுமே ஒரு கட்சிக்கு மட்டுமே சார்ந்ததா இருக்கின்றது. ஊடகங்களினுடைய அறநெறியற்ற செயல் என்பது. சரி, அப்ப மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேர்க்கணும், உண்மையான கள நிலவரத்தை அந்த 10 தொகுதிகள் குறித்து கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக கடந்த 13 நாட்களாக இந்த 10 நாடாளுமன்ற தொகுதிகளுக்குமே பயணத்தை மேற்கொண்டு மக்கள் மத்தியில எடுக்கப்பட்ட பல்வேறு டீட்டெயில் ரிப்போர்ட், அனைத்து தரப்பு மக்களினுடைய அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய எண்ணம், அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய எண்ணம், நகர்ப்புறம், கிராமப்புறம், மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க வர்த்தகர்கள் மக்கள் சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே ஒரு பெரிய டீட்டெயில் அண்ட் டேட்டாவை நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். சோ அந்த டீட்டெயில் அண்ட் டேட்டாவை பேஸ் பண்ணி தான் இந்த காணொலியில பாமக போட்டியிடக்கூடிய தொகுதிகளினுடைய உண்மையான நிலவரம் என்ன என்பதை குறித்து விரிவா பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். பாமக போட்டியிடக்கூடிய 10 நாடாளுமன்ற வேட்பாளர்களுடைய புகைப்படமும் இருக்குது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவர் என்பதனால அவருடைய புகைப்படத்தையும் நம்ம சேர்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னாக்க தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி 100க்கு 90% பாமகவிற்கு ஒரு பாசிட்டிவ் தொகுதியா மாறி இருக்குது. அதற்கான முதல் காரணம் திமுக. காரணம், கடந்த 5 வருஷமா அவங்க பெருசா அந்த மக்களுக்கு எதுவுமே செய்யல. ஓட்டு கேட்க வந்ததோட சரி, நன்றி கூட தெரிவிக்க வரல. பல்வேறு கிராமத்துல அவருடைய கால் பாதம் கூட இது வரைக்கப்படல. அதனாலே எங்களுக்கு அவர் வேண்டாம். இப்ப போட்டிருக்கக்கூடிய கேண்டிடேட் எங்களுக்கு முழுசுமா வேண்டாம். எங்களுக்கு யார் வேணும் அப்படின்னாக்க பாமக வேணும். காரணம் என்னன்னா, அவங்களுக்கு எல்லாமே தெரியும், இந்த பகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும். எங்களுக்கு ஓட்டு கேட்டு வந்தாங்க, எங்களுக்கு என்ன தேவைன்றதை எங்களை தாண்டி அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதுபோல அதிமுகவுக்கு போல நாங்க பார்த்தோம்னா அதிமுகவுக்கு வந்து பிரதமர் வேட்பாளரே கிடையாது. இங்க பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினரா ஜெயிக்கிறவங்க போயிட்டு பிரதமர் கிட்ட தான் அவருடைய கோரிக்கையை வைக்கணும். ஆனா அவங்களுக்கு பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அதனால அவங்களுக்கு எங்களுடைய கஷ்டம் புரியாது. எங்களுக்கு அவங்க வேண்டான்றதுல தெளிவா இருக்கிறாங்க, பாமக வேண்டும்ன்றதுல தெளிவா இருக்கிறாங்க. இங்க இந்த 10% நம்ம சொன்னோம் இல்லையா, 90% உகந்ததா இருக்குது, மீதி 10% மட்டும் ஏன் இந்த இடத்துல விடுபடுது அப்படின்னா, அதிமுக என்ன பண்றாங்கன்னா திமுகவிற்கு ஃபேவரா இருக்கிறாங்க தருமபுரி தொகுதியில. எப்படின்னா, பாமக ஜெயிக்கவே கூடாது, நாம ஜெயிக்கிறோமோ இல்லையோ பாமக தோத்துடணும், திமுக ஜெயிச்சா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து தருமபுரி தொகுதியில பாமகவுடைய வாக்கை கணிசமாக பிரிப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி மக்களுடைய கருத்து, detail and data analysis report எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, பாமக நிச்சயமாக தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில கைப்பற்ற போறது உறுதி. மக்களினுடைய பெருவாரியான ஆதரவோடு தருமபுரி பாமக ஜெயிக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா அரக்கோணம். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமகனுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது 100க்கு 60% இருக்குது. ஏன் அந்த 40% இவ்வளவு பெரிய டிஸ்டன்ஸ் நம்ம போயிட்டு அங்க இருக்கக்கூடிய விஷயத்தை களத்துல பார்க்க கூட தான் தெரியுது. திமுக 1ஆம் நம்பர் ஃபோர்ஜரி வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. எப்படின்னா, ஆப்போசிட் கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய ஜெகத்ரட்சனுக்கு வந்து காலேஜ் இருக்கு, ஸ்கூல் இருக்கு, மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது, நிறைய ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு நிறைய எக்கச்சக்கமா இருக்குது. அங்கெல்லாம் நாங்க உங்களுக்கு வேலை வாங்கி தரோம், அவர் வந்து ஆளுங்கட்சியில ஒரு முக்கிய பிரமுகர், உங்களுக்கு என்ன தேவைனாலும் செஞ்சிருவாரு, நீங்க அதெல்லாம் கவலையப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களுக்கும் ஜெகத்ரட்சகன் வேலை கொடுக்காருன்றது போல அங்க மக்கள் மத்தியில ஒரு ப்ரொபகண்டா உருவாக்கி இருக்கிறாங்க திமுக. இது ஒரு மைனஸா இருக்குது பாமகவினுடைய வேட்பாளருக்கு. இன்னொன்னையும் தாண்டி என்ன அப்படின்னாக்க, பணம். அரக்கோண மக்கள் ரொம்ப பாவப்பட்டுருவீங்க பாமக வந்து இந்த இடத்துல ஜெயிக்கலன்னுதுன்னா. இதை யாரு சொன்னதுன்னா இன்னொரு தரப்பு மக்கள் சொன்னாங்க. அதாவது பணத்தை கொட்டி இறைக்கிறாங்க ஓட்டுக்குன்னு. இதை வந்து பாமகனுடைய வேட்பாளர் வெளிப்படையா சொல்லி விட்டாரு, அதிகாரிகள்ட்டுமே தெரிவிச்சார். ஆனா அது முழுமையா வந்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தாங்கன்றது கேள்விக்குறியா இருக்கு. சோ அங்க மக்கள் வந்து ரெண்டு தரப்பா இருக்கிறாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களும், இன்னொன்னு வன்னிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுமே. அவங்கள்ட்ட வேலை பார்க்கறவங்களா இருக்கலாம், இல்ல வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்கல்ல அதுல ஏமாற போறவங்களா இருக்கலாம். அவங்களாம் என்ன பண்றாங்கன்னா திமுகவுக்கு ஃபேவரா இருக்கிறாங்க. ஆனால் உண்மையான கள நிலவரத்தை உணர்ந்த மக்கள் திரு பாலவர்களுக்கு ஃபேவரா இருக்கிறாங்க. திரு பாலவர்களுடைய பேச்சு பெரிய பிளஸ் பாயிண்ட் அரக்கோணத்துல. தெளிவா சொல்றாரு, என்கிட்ட பணம் கிடையாது, என்கிட்ட எதுவுமே கிடையாது, ஆனால் என்னால முடிஞ்சதை நான் உங்களுக்கு செய்ய முடியும், நான் ஒரு வக்கீலே, உங்களுக்கு என்ன சட்ட பிரச்சனை இருந்தாலும் நான் பண்ணுவேன், நான் இதுக்கு முன்னாடி பல்வேறு போராட்டங்களை முன்னே நடத்தி வெற்றி பெற்றிருக்கிறேன்னு சொல்லிட்டு என்னுடைய கேம்பெயின் அங்க பெரிய பிளஸ்ஸா இருக்குது. சோ அதனாலதான் அப்பயுமே இந்த வெற்றி வாய்ப்பு திமுக விசஸ் pmk தான். திமுகவிற்கு 40% பாமகவிற்கு 60% இருக்குது. இந்த இறுதி தருணம் இருக்குது இல்லையா, இதுதான் இந்த தொகுதியினுடைய வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய ஒரு காரணியா மாறி இருக்குது. சோ அந்த பேசிஸ்ல பார்த்தோம் அப்படின்னாக்க அரக்கோணத்துல பாமகவுக்கு 60% வெற்றி வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் நடப்பது என்ன அப்படின்றது. மூணாவது மயிலாடுதுறை. மயிலாடுதுறை தொகுதியில குறிப்பிட்டு சொல்லணும்னா பட்டியல் சமுதாய மக்களினுடைய ஓட்டு இவருக்கு பெரிய பிளஸ் பாயிண்டா அமைஞ்சிருக்குது. இவர் நிறைய நல்ல காரியங்கள் பண்ணியிருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொன்னது, நாம சொல்லல இந்த கருத்தை. இப்ப அண்மையில கூட 90 ஜோடிகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சாராம். நாங்க வந்து ஒரு பட்டியல் சமுதாயம் வாழக்கூடிய பகுதிக்கு போறோம், அங்க விசிகாவினுடைய கொடிலாம் பறக்குது.
நாம யோசிச்சுட்டு தான் போறோம், என்ன இது வேற ஏதாவது சொல்லுவாங்களோ, அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு தயக்கத்துல போறோம். அங்க போயிட்டு விஷயத்த கேட்கிறோம், அந்த மாதிரி உன்னுடைய தொகுதியில இவங்க எல்லாம் நிக்கிறாங்க, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா தயங்காம சொன்னாங்க, திரு ஸ்டாலினுக்கு தான் போடுவோம் அப்படின்ட்டு. அதுக்கான காரணம் என்னன்னு நம்ம கேட்கல. அவங்க சொன்னது என்னன்னா, இப்ப இங்க இந்த 3வது தெருவுக்கு போங்க, அதுல ஒரு பொண்ணு இருக்கும், இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா அந்த பொண்ணுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். களை வெட்ட போறது நடுநிலை போடுறதுதான் அதோடைய வேலை. ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு 200 ரூபாய் 250 ரூபாய் கிடைக்கும். 2 பவுனு ஒரு குண்டு மணி தான் வச்சிருந்தது. அது கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாம தான் பொண்ணை வச்சு கஷ்டப்பட்டது. மக ஸ்டாலின் அவர்கள் வந்து ஜோடிகளுக்கு திருமணம் 100 ஜோடிகள் 90 ஜோடிகளுக்கு திருமணம் செய்ய போறாருன்னு சொன்னதுமே நேரடியா வந்து அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு அந்த பொண்ணுக்கு தேவையானதை நான் செய்யறேன், கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. இன்னைக்கு நிம்மதியா இருக்குதுன்னு சொல்லிட்டு இது ஒரு பிளஸ் பாயிண்டா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம அனைத்து தரப்பு மக்களுமே இவரை வந்து ஏத்துக்கிறாங்க. ஏன்னா ஆடுதுறையினுடைய பேரூராட்சி தலைவரா இருக்கிறாரு, நல்ல ஒரு செயல்பாடை முன்னெடுத்திருக்கிறாரு. சோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் 100க்கு 75 to 80% வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது மயிலாடுதுறை தொகுதியில் இருக்குது. பேலன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம அரக்கோணத்தை தொடர்ந்து சொல்றது போலதான் இருக்கக்கூடிய எதிர்தரப்பை சார்ந்தவர்கள் பல்வேறு பட்டுவாடாக்களை செய்து மக்களினுடைய மனதை மாற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் தயவு செய்து இந்த பணத்திற்காக ஒரு நல்ல வேட்பாளரை இழந்துவிடக் கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மற்றொரு தரப்பு மக்களை சொல்றாங்க, எங்களுக்கு பணமே கொடுத்தாலும் நாங்க வாங்கினாலும் நாங்க ஓட்டை ஸ்டாலினுக்கு தான் போடுவோம், மா க ஸ்டாலினுக்கு தான் போடுவோம் அப்படின்றதுல ஒரு தரப்பு தெளிவா இருக்குது. இன்னொரு தரப்பு எப்படி இருக்குதுன்னா, ஒரு பாமகவினுடைய வேட்பாளரு எங்களுக்கு என்ன பண்ணிடுவார்னு ஒரு அலட்சியத்தன்மை இருந்தாங்க. ஆனா அவருடைய பேச்சு, கேம்பெயின் ஸ்டைல்ஸ் எல்லாமே அவங்களை கவர்ந்திருக்குது. ஸோ 100 out of 80% திரு மா க ஸ்டாலின் அவர்களுக்கு 85னே கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருக்கு அந்த வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில அமைந்திருக்கின்றது. ஸோ அந்த நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தோம் அப்படின்னாக்க திரு தங்கர் பச்சான் அவர்கள் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி. உண்மையுமே சொல்லணும்னா கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு பக்கா கேண்டிடேட்டா pmk கொடுத்துருக்குது. காரணம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொன்னதான். நான் போயிட்டு கேட்கிறோம், அம்மா இந்த மாதிரி தங்கர் பச்சான் நிக்கிறாரா ஓட்டு போடுவீங்களான்னு. இந்த பச்சா மோகன் தானே, பத்திரக்கோட்டை பச்சா மோகன் தானே, ஓ அவருக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம், எங்க வீட்டு பிள்ளையா அது, ஆரணில இருந்து ஒருத்தன் வந்திருக்கிறானா, இது அவங்க சொன்ன ஸ்டைலு, நம்மளுடைய ஓன் ஸ்டைல் கிடையாது. ஆரணில இருந்து ஒருத்தன் வந்திருக்கிறான், அவனுக்கு எங்களை பத்தி என்ன தெரியும், அவன் ஆரணில நின்று எதுக்கு தோத்தான், இது தேய்ச்சாலுமே கூட இப்ப தோத்துன்னு பயந்துட்டு தானே வந்திருக்கிறான். ஆனா எங்க வீட்டு பிள்ளைக்கு தான் எங்களுடைய வழி தெரியும், எங்க வீட்டுல என்ன பிரச்சனை இருக்குன்றது எங்க வீட்டு பிள்ளைக்கு எங்க மண்ணை சார்ந்தவங்களுக்கு தான் தெரியும், நாங்க தங்கர் பச்சானுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டு பல சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்களுக்கு உரிமையோட ஓட்டு போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இவரும் உரிமையோட போய் கேட்கிறாரு, நீ எனக்கு தான் போடணும் அப்படிங்கிறாரு. களத்துல பார்த்த விஷயம் அது. சோ இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கக்குள்ள காங்கிரஸா பாமக வாங்குறதா அங்க போட்டி. இடையில அதிமுக ஓட்டை பிரிக்கிறதுல எப்போதும் போல சகுனியா தயாரா இருக்குது. காங்கிரஸ் ஒரு தரப்பு என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, இவரை குறித்து எதுவுமே சொல்ல முடியாது, அப்படி இப்படி எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் பாமக என்பதனோட பிம்பத்தை அங்க வேற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இருப்பினும் கூட கடலூரை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்பு சேம், மயிலாடுதுறையை தொடர்ந்து சேமா இருக்குது. ஒரு 100க்கு 80 to 85%, 70 to 80 சொல்லியிருந்தோம். பட் இது கூடுதலாகவே நம்ம சொல்லலாம், 80 to 85% வந்து வெற்றிக்கான வாய்ப்பு இருக்குது. இதை மக்கள் முழுமையா புரிஞ்சுக்கணும். அவர் வந்து உங்களுடைய மண்ணை சார்ந்தவர், உங்களுக்கானவர். அவர் சாதி ரீதியாலோ கட்சி ரீதியாலோ வந்து வேறு ஒருவராக இருந்தாலுமே கூட மண்ணை சார்ந்தவர், ஒருபோதும் சாதியை எப்போதுமே பார்க்காத ஒரு நல்ல வேட்பாளர். அவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய பலருடைய எண்ணமாக இருக்கிறது. திமுகவினுடைய சதியை மீறி நிச்சயம் அவர் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அந்த தொகுதியில் அமைஞ்சிருக்கின்றது. சோ கணேஷ்குமார் அவர்கள் அடுத்தது ஆரணி நாடாளுமன்ற தொகுதி. நல்ல ரெஸ்பான்ஸ். என் கூட வந்து எங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்து வியந்துட்டாங்க. செம்ம ரெஸ்பான்ஸ். ஒரு சில கிராமங்கள்லாம் பேனர் ஒட்டிட்டாங்க, கணேஷ்குமார் அவர்களை தவிர்த்து வேற எந்த வேட்பாளரும் எங்களுடைய கிராமத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவர் மேல ஒரு பாசமா இருக்கிறாங்க. திமுக பணத்தால வெல்லலாம்னு நினைச்சா கூட கணேஷ்குமார் அவர்களுடைய செயல் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஈர்ப்பு அமைந்திருக்கின்றது. அதை நம்ம நேரடியா பார்த்தோம். ஒவ்வொரு தரப்பு மக்களும், பட்டியல் சமுதாயத்திலிருந்து அனைத்து தரப்பு மக்களுமே அவருக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. அவர் அந்த அளவுக்கு இப்ப மேல்மா சிப்காட் பிரச்சனையா இருக்கட்டும், பல்வேறு பிரச்சனைகள்லாம் மக்களுக்கு வந்து துணை நின்று தோள் கொடுத்து இந்த குண்டாசுல கைது செய்யப்பட்டவங்க எல்லாம் தன்னுடைய சொந்த காசுல வந்து வெளில எடுத்துட்டு வந்தார். சோ இந்த தொகுதியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 100க்கு 82 88ன்னு சொல்லலாம். இந்த இப்போ நம்ம கடலூர் மயிலாடுதுறைக்கு கூடுதலா வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதியா அமைந்திருக்கின்றது நம்மளுடைய ஆரணி நாடாளுமன்ற தொகுதி. மக்களும் தெளிவாக புரிந்து கொண்டு உங்களுக்கான உகந்தவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அண்ட் then Dindigul, திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 to 55% கொடுக்கலாம். ஏன் இவ்வளோ ஒரு டிஸ்டன்ஸ் அப்படின்னா மக்கள் இப்பதான் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய திலகபாமா அவர்கள் முன்னாடியே ஓட்டுல நின்னவங்க தான், முன்னாடியே வந்து கேம்பெயின்ல கலந்துக்கிட்டவங்க தான், முன்னாடியே வந்து ஒரு வேட்பாளராக நின்னவங்க தான். இருப்பினும் கூட ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் அவங்க கால்குலேட் பண்ணி காட்டுறாங்க. எங்கேயோ இருக்கு பாமக, அப்படி போகுது இப்படி போகுது, இங்க நமக்கு என்ன சம்பந்தம், இங்க நம்ம வேட்பாளரை ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு சமூக ரீதியாக இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு விஷயத்தை, அதாவது இந்த வேட்பாளர்கள் எல்லாமே சமூக ரீதியா மக்களை பிரிக்கிறாங்க. இருப்பினும் கூட பிந்தைய தேர்தலை ஒப்பிட்டு இந்த தேர்தலை பார்க்கப்படும் போது பாமகவிற்கு ஒரு பிளஸ் பாயிண்டாக கூடுதல் ஓட்டு அப்படிங்கிறது நிச்சயமா திண்டுக்கல்ல இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து மக்கள் சொன்னது என்ன அப்படின்னாக்க, எங்களுக்கு வந்து திலகபாமா நல்லா தெரியும், அந்த அம்மா நல்லா செய்யும், நாங்க வந்து எங்களுடைய ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டு, அதாவது அப்ப நம்ம சொன்ன அந்த டிஸ்டன்ஸ் தான் 50 to 55% வரைக்குமே சொல்றாங்க.
சில மக்கள் வந்து எதிர்தரப்பு வேட்பாளருமே ஆதரிக்கிறாங்க. சோ களம் இந்த வெற்றியை தீர்மானிக்கும். இருப்பினும் கூட மக்கள் நாம பல்வேறு முறை சொல்வது போல உங்களுக்கான வேட்பாளர்களை ஒப்பிட்டு நீங்கள் உங்களுக்கான வாக்கை அளிங்க. அண்ட் then நம்மளுடைய கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தேவதாஸ் உடையார் அவர்கள். கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்குமே இந்த உடையார் சமுதாயம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கிறாங்க நம்ம பார்க்க முடிஞ்சது. ஏன்னா ஆப்போசிட் பர்சன் அதே சமுதாயத்தை சார்ந்தவங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாரம்பரியமான ஒரு கட்சியில வந்து ஆல்ரெடி வந்து எம்பி பர்சனா இருந்தவர் இப்போ பாமகனுடைய கேண்டிடேட்டா மாதிரி இருக்காரு. இவருக்கான வரவேற்பு நல்லா இருக்குது. கள்ளக்குறிச்சியில இவருக்கான வரவேற்பு நல்லா இருக்குது. ஸோ திண்டுக்கல் டு ஒரு 5% கூடுதலா சொல்லலாம். 100க்கு 60% இவருக்கான வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறதுக்கு. எதிர்த்தரப்பு வந்து ஒரு வலுவான ஆளை போட்டிருக்கிறாங்க, முகம் தெரிஞ்ச ஆளை போட்டிருக்காங்க, மாவட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய நபரை போட்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு இந்த நிமிடம் கூட இன்னும் டைம் இருக்குது. மக்கள் அங்க சொன்னவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், இப்பதான் எங்க தொகுதிக்கு வந்திருக்கிறாரு, பரவாயில்ல, இருந்தாலும் நாங்க பாமகன்றதுக்காக நாங்க அவருக்கு ஓட்டு போறதுக்கு தயாரா இருக்கிறோம். திமுகவுக்கு பாமக எவ்வளவு தேவைன்னு சொல்லிட்டு 60% மக்களும் 40% மக்களும் அவங்களுக்கு ஆதரவா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் 100 அவுட் ஆஃப் 60% வாய்ப்பு இருக்குது. அண்ட் then Salem ரொம்ப முக்கியமான பகுதி. என்ன காரணம்னா பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் மோதி பார்க்கறாங்க அண்ணாதுரை அவர்கள்ட்ட. சேலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி நிலவுதுங்க. நம்ம அந்த மக்களை பார்த்த வரைக்குமே தெரியுறது என்னன்னா, அதிமுகவுக்கும் ஒரு வரவேற்பு இருக்குது, திமுகவிற்கும் ஒரு வரவேற்பு இருக்குது, பாமகவுக்கும் ஒரு வரவேற்பு இருக்குது. இப்போ மற்ற தொகுதியெல்லாம் பார்த்தோம்னா திமுக பாமக, அதிமுக பாமக இப்படிதான் களம். ஆனால் சேலத்தை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி பெரிய அளவுல நிலவுது. அண்ணாதுரை அவர்களை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்றதுக்காகவே மக்கள் சொன்னது என்னன்னா, ஒரு திருட்டு ஊழல்வாதி சுடுகாட்டுல ஊழல் பண்ண செல்வ கணபதி என்ன பண்றாருன்னா பணத்தை இறைக்கிறாரு, 500 கொடுக்குறாங்க ஓட்டுக்கு. அதே போல இங்க முகமே தெரியாம பணம் மட்டும் இருக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு வன்னியரை தூக்கி உட்கார வச்சு சீட்டு கொடுத்துட்டு வன்னியரோட மோத ஒண்ணுன்றதுக்காக அவங்களும் 500 500 ரூபா அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டஃப் காம்படிட்டிவான தொகுதியா பார்க்கப்படுது நம்மளுடைய சேலம் நாடாளுமன்ற தொகுதி. சேலம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு எளிதாக அந்த பர்சன்ட் கூட நம்மளால கால்குலேட் பண்ண முடியல. ஏன்னா இப்ப ஏடிஎம்கே கூட செகண்ட் பிளேஸ்ல வச்சு டிஎம்கே விசஸ் pmk நம்ம பேசலாம். டிஎம்கே அளவுக்கு அங்க மிகப்பெரிய அளவுல செல்வாக்குன்றதை தாண்டி பணம் விளையாட தொடங்கிடுச்சு. ஸோ அதனால ஆனா அண்ணாதுரை அவர்களுக்கும் நல்ல பேர் இருக்குது. 16ல வந்து தனித்து நின்று போட்டியிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து போட்டிட்டு கடைசி வரைக்கும் டஃப் அடிச்சாரு. ஒரு மிக முக்கியமான கேண்டிடேட்டா பார்க்கப்படுறாரு. மக்கள் மத்தியில ஒரு லாயர், ஆக்சுவலி பேசிக்கலி ஒரு லாயர் அப்படிங்கிறதுனால அவருக்கான வரவேற்பும் இருக்குது. இங்க நம்ம எந்த அளவுக்கு பர்சன்ட் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு 100 அவுட் ஆஃப் 75% கொடுக்கலாம். ஏன்னா இங்க பெரிய காம்படிஷன் இருக்குது. நம்ம கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜஸ்லாம் பார்க்கக்கூடியவங்களுக்கு என்னடா கம்மியா இருக்குன்ற மாதிரி இருக்கலாம். ஆனா அப்படி கிடையாது. இது நிறைய விஷயங்களை நம்ம உள்ளடக்கி வச்சிருக்கிறோம். ஆப்போசிட் கேண்டிடேட்ஸ் அடுத்த அடுத்த வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க கேஸ்ட் வைஸ் வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து ஓட்டு பிரிகிறது, ஒரு ஒரு சில சுயேட்சைகள் ஓட்டு பிரிகிறதுன்னு சொல்லிட்டு இதெல்லாமே கூட்டி கழிச்சு அந்த பேலன்சிங் டேட்டா பேசிஸ்ல தான் இந்த பர்சன்ட் நம்ம கால்குலேட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ சேலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 100 அவுட் ஆஃப் 78% இருக்குது. மக்கள் தெளிவாக உங்களுக்கான வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அண்ட் then Kanchipuram நாடாளுமன்ற தொகுதி திருமதி ஜோதி வெங்கடேஷ் அவர்கள்.
தனி தொகுதி அது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான தொகுதியாக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் எல்லாமே பார்க்கப்படுது. இங்க இவங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு 100 out of 60 to 65% இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னாக்க, இவங்க வந்து ஒரு ஃப்ரெஷ் கேண்டிடேட், இப்பதான் வந்து ஒரு புதுமுகமா இருக்கிறாங்க. ஸோ இதையும் தாண்டி திமுக அங்க என்ன பண்றாங்கன்னா பெரிய அளவுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதிமுக வழக்கம் போல இந்த தொகுதியிலுமே திமுகவை மறைமுகமா ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவங்களுடைய ஓட்டை பார்கெயின் பண்ணி ஓட்டை பிரிக்கிறதுக்கான சதி வேலையை முழுமையா செஞ்சிருக்கிறாங்க. காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் பாமகவுடைய வெற்றி என்பதை தாண்டி ஒரு வாக்கு சதவீதத்தை இந்த தேர்தலை நிச்சயமாக நிலைநிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ லாஸ்ட் ஒன் திரு முரளிசங்கர் அவர்கள் மிக முக்கியமான கேண்டிடேட்டு. இவர் ஆக்சுவலி நம்ம ஃபர்ஸ்ட்லேயே பேசியிருக்கணும். என்ன காரணம்னா செம ஃபீல்டு ஒர்க். விழுப்புரம் தொகுதிக்கெல்லாம் போய் பார்த்தோம். அங்க இருக்கக்கூடிய மக்கள் குறிப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டிய முதியோர்கள் சொல்றது எல்லாமே, அந்த புள்ள நல்லா பேசுறான், அவங்களுடைய மொழியில சொல்றேன், மன்னிக்கணும் அந்த வார்த்தையை சொல்றதுக்கு, அந்த புள்ள நல்லா பேசுறான், அந்த புள்ளதான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட அவங்க பேசின வார்த்தையெல்லாம் நம்ம கேட்டோம். இருந்தாலுமே கூட இங்க ஒரு பெரிய போட்டி நிலவுது. என்னன்னா அதிமுக திமுக கள்ள கூட்டணி, அதாவது விசிக கள்ள கூட்டணியா இருக்குது. அங்க போட்டிருக்கக்கூடிய வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் அதிமுகவினருக்கே பிடிக்கல. குறிப்பிட்டு தேர்தல் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய திரு சிவிஎஸ்கே பிடிக்கல. அது அண்மையில கூட ஒரு லெட்டர் வந்தது, அது அவர் இல்லைன்னு சொன்னார், அதெல்லாம் பொய், அதான் உண்மை. அந்த லெட்டர் அவருடைய மனசுல இருக்கிறது தான் வந்திருக்குது. சோ அதனால என்ன இங்க காம்படிஷனா இருக்குதுன்னா, ஏடிஎம்கே விசஸ் விசிகேன்றதை விட ஏடிஎம்கே விசிகே விசஸ் pmk அவர்கள் கள்ள கூட்டணி, பாமக வந்து தனித்த கூட்டணியா தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய இருக்குது. இங்க வெற்றி வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு 72% சொல்லலாம். ரீசன் என்னன்னா இதுதான் இங்க பிரச்சனையே. இப்ப நம்ம அந்த தொகுதிகள்லாம் அந்த பர்சன்ட் பேசிஸ்ல சொல்றோமே, இங்க என்ன பிரச்சனைனா கம்யூனிட்டி பேஸ்டு பாக்குறோம்னா விசிகாவோ அல்லது திமுகவோ ஒரு கேண்டிடேட்டா இருக்கிறாங்கன்னா அதிமுக என்ன பண்ணுதுன்னா பாமக வெற்றி பெற மாட்டோம் என்பதை உறுதி பண்றாங்க. அவங்க வந்து மக்கள் மத்தியில் அப்படி கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதனால எங்களுக்கு ஓட்டை போடுங்கன்னு சொல்லிட்டு அதிமுக அந்த ஓட்டை பிரிக்குது. அதுதான் இங்க பிரச்சனையா இருக்குது. அதுதான் சில சில தொகுதிகளில் இந்த வெற்றி வாய்ப்பிற்கான சறுக்களை மோதவிடக்கூடிய சூழல் உண்டாகுது. சோ முரளிசங்கர் அவர்கள் வெல்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மக்கள் உணர வேண்டும். இதுதான் இப்போ இந்த 10 தொகுதியினுடைய நிலவரம். இப்ப நம்ம 60, 50, 90 எல்லாமே சொல்லியிருக்கிறோம் இல்லையா? இது எல்லாமே நேரடியா அவங்கள்ட்ட போயிட்டு தொகுத்த ஒண்ணுதான். சோ இதுல மிக முக்கியமானது என்னன்னா, பாமகவினுடைய இலக்கு வெற்றியோ தோல்வியோ என்பது கிடையாது. சதவீதம், வாக்கு, மக்கள் மத்தியில இந்த கூட்டணி எந்த அளவுக்கு ரெஃப்ளெக்ட் ஆயிருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்றாங்கன்றதையுமே நம்ம களத்துல பார்க்க முடிஞ்சது. வெற்றி தோல்வியே எங்களுக்கு பெருசு இல்லை, மக்கள் எங்களை எந்த அளவுக்கு நம்புறாங்க, நாங்க இந்த தேர்தலில் ஒரு புதிய கூட்டணி அமைச்சிருக்கிறோம். சோ அவங்களுடைய இந்த வரவேற்பு அப்படிங்கிறது, அவர்களுடைய அந்த வாக்குகள் என்பது Base of the 2024 and then ஒரு பெரிய அளவுல எங்களுக்கு 26க்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றது தான் பாமகவினுடைய ஒரு விஷனா இருக்குது. இந்த 10 நாடாளுமன்ற தொகுதிகளிலுமே பாமக நிச்சயம் அதிமுகவை தாண்டிய ஓட் பர்சன்ட்டை காட்ட போறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தலில் இரண்டாம் இடத்தை பிடிக்கும், மூன்றாம் இடத்துக்கு அதிமுக தள்ளப்படும். 26 தேர்தலில் பாமகவினுடைய கூட்டணி முதன்மைப்படுத்தி திமுகவும் அதிமுகவும் இரண்டாம் மூன்றாம் இடத்துக்கு செல்ல போகின்றது. இப்ப நம்ம கொடுத்திருக்கக்கூடிய இந்த கள தகவல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல தெளிவுபடுத்துங்க. இறுதியா சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஒரு முறை பல முறை சிந்தித்து நல்லதொரு வேட்பாளருக்கு வாக்களிங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.